மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். ராசிக்கு பத்தாவது வீட்டுல மீன ராசியில தான் சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த வருஷம் பெயர்ச்சி உங்களுக்கு கர்ம சனின்னு சொல்லுவாங்க. கர்ம சனின்னு சொல்லிட்டாவே உன் கர்ம பலனை நீ அனுபவிச்சு தான் ஆகணும்னு சொல்லக்கூடியது விதி. ஆனா மீன மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் வீட்டுல உங்க ஜாதக தன்மை இருக்கிறதுனால ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்டெலிஜென்ட் ஆஃபீஸரு, புலனாய்வுத்துறை, ஏன் சொல்லப்போனா அரசு சம்பந்தப்பட்ட ஒரு வேலையும், டீச்சரும், ப்ரொஃபஸரும், டாக்டரும், எல்லா படிப்பும் நீங்க தான் படிக்க போறீங்க. ஏன்னா சனி பகவான் உங்க ஜாதகத்துல பலமா வரக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வந்தாலும் இந்த வருஷம் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு தான். அதனால உங்களுடைய ட்ரீம், படிக்கிறவங்களுடைய ட்ரீம், இத்தனை நாளா பட்ட கவலை கஷ்டம் எல்லாமே விலகிட்டு நேரங்காலங்கள் கூடி வரக்கூடிய தருணம் இந்த மிதுன ராசிக்கு தான் நிறையா உண்டு.